திரு ரமண மகரிஷியின் அறிவுரைகள். சொற்பொழிவுகள் மனிதர்களை மேம்படுத்தாமல் அவர்களுக்கு வெறும் பொழுதுபோக்காக அமையலாம். ஆனால் ஒரு தெய்வீக முன்னிலை வாழ்வின் நோக்கத்தையே மாற்றி மேம்படுத்தும். பக்தர்: மகரிஷி ஏன் அங்கும் இங்கும் சென்று ஜனங்களுக்கு உண்மையை உபதேசித்து சொற்பொழிவுகள் தருவதில்லை? மகரிஷி: நான் அப்படி செய்யவில்லை என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? உபதேசமும் அறிவுரையும் வழங்குவது என்பது ஒரு மேடையை ஏற்படுத்தி சுற்றி உள்ள மக்களுக்கு நீண்ட வீராவேச பேச்சு தருவதா? அறிவுரை வழங்குவது என்பது எளிய விதத்தில் அறிவை பரப்புவதாகும். அது ஆழ்ந்த மௌனத்தில் கூட செய்யப்படலாம். இங்கு ஒரு குறிப்பு என்னவென்றால், மௌனம் என்பது மனதின் மௌனத்தை குறிப்பிடுகிறது. வெறும் வாய் பேச்சில்லாமல் இருப்பது மட்டும் இல்லை. மகரிஷி தொடர்ந்து பேசினார். நீங்கள் இதை நினைத்து பாருங்கள். ஒரு மனிதர் ஒரு நீண்ட வலிய சொற்பொழிவை ஒரு மணி நேரத்திற்கு கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு பிறகு வாழ்க்கையில் ஒரு மாறுதலும் இல்லாமல் அங்கிருந்து அகன்று செல்கிறார். மற்றொருவர் தெய்வீக முன்னிலையில் இருந்துவிட்டு சிறிது நேரம் கழித்து தனது வாழ்வின் நோக்கமே மாறி அங்கிருந்து அகன்று செல்கிறார். இருவரையும் ஒப்பிட்டுப் பாருங்கள். இவற்றில் எது சிறந்தது? ஒரு பயனுள்ள விளைவும் இல்லாமல் சொற்பொழிவாற்றுவதா, அல்லது மௌனமாக அமர்ந்து உள்ளுணர்வான சக்திகளை மற்றவர்களின் மீது செயல்பட அனுப்புவதா? இங்கு ஒரு குறிப்பு என்னவென்றால், தெய்வீக முன்னிலை என்பது ஞானியின் உடல் உருவில் அவர் எதிரில் இல்லாவிட்டாலும் ஞானியுடன் நமது மனதில் தொடர்பு கொள்வதாகும். மகரிஷி தொடர்ந்து சொன்னார். பேச்சு எங்கிருந்து எழுகிறது? முதலில் புலனாகாத அருவமான அறிவு உள்ளது. அதிலிருந்து நான் என்னும் தான்மை உணர்வு எழுகிறது. தான்மை உணர்வு எண்ணங்களை எழச் செய்விக்கிறது. எண்ணம் சொற்களை எழச் செய்விக்கிறது. எனவே புலனாகாத அருவமான அறிவிலிருந்து தான்மை எழுகிறது. தான்மையிலிருந்து எண்ணங்கள், எண்ணங்களிலிருந்து சொற்கள். எனவே சொற்கள் மூலாதாரத்தின் கொள்ளு பேரனாகும்.
சொற்களே ஒரு விளைவை உண்டாக்க முடிந்தால், மூலாதாரமான மௌனத்தால் அறிவை பரப்புவது எவ்வளவு அதிக வலிமையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். நீங்களே மதிப்பிட்டு முடிவு செய்து கொள்ளுங்கள். இதே விஷயத்தை ரமண மகரிஷி வேறொரு உரையாடலில் குறிப்பிட்டார். மகரிஷி: உண்மையான சக்தி எது? செழிப்பை அதிகரிப்பதா அல்லது மன அமைதியை அதிகரிப்பதா? எது சாந்தியும் மன அமைதியும் விளைவிக்கிறதோ அதுதான் எல்லாவற்றிலும் மிகச் சிறந்த சித்தியாகும். திரு எவன்ஸ் வென்ட்ஸ் என்ற ஐரோப்பிய பக்தர் பதிலளித்தார். ஆனால் ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் உள்ள சாதாரண மக்கள் இத்தகைய மனப்போக்கை பாராட்ட மாட்டார்கள். அவர்கள் சக்திகளை காட்டி விளம்பரம் செய்வது, சொற்பொழிவுகள் தருவது இது போன்றவற்றை விரும்புவார்கள். இங்கு ஒரு குறிப்பு என்னவென்றால், இந்த பக்தர் ஒரு ஐரோப்பியராக இருந்ததால் அவர் ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் மட்டும் குறிப்பிடுகிறார். ஆனால் உண்மை என்னவெனில், உலகம் முழுவதும் உள்ள எல்லாவித ஜனங்களும் இத்தகைய சக்தி காட்டுதலுக்கும் சொற்பொழிவுகளுக்கும் வசப்படுகிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். மகரிஷி தொடர்ந்து பேசினார். சொற்பொழிவுகள் மக்களை சிறிதும் மேம்படுத்தாமல் சில மணி நேரங்களுக்கு பொழுதுபோக்கு அளிக்கலாம். அதற்கு மாறாக மௌனம் நிலையானது, சாஸ்வதமானது. அது மனித குலம் முழுவதற்குமே சிறந்த பலன்களும் நன்மைகளும் அனுகூலங்களும் விளைவிக்கும். பக்தர்: ஆனால் மௌனம் யாராலும் புரிந்து கொள்ளப்படுவதில்லையே. மகரிஷி: அதனால் பரவாயில்லை. மௌனத்தால் சொல் வன்மை, பேச்சுத்திறன் குறிப்பிடப்படுகிறது. வாய்மொழியால் வழங்கப்படும் சொற்பொழிவுகள் மௌனத்தைப் போல் அவ்வளவு சொல் திறமிக்கது இல்லை. மௌனம் என்பது இடைவிடாத சொல் வளம். முதன் முதலான ஆசான் திரு தட்சிணாமூர்த்திதான் பூரணமான ஆசானாவார். அவர் தமது ரிஷி சீடர்களுக்கு மௌனத்தால் போதித்தார். பக்தர்: ஆனால் அவர்களுக்கு சீடர்கள் இருந்தார்கள். அதனால் அது சரிதான். இப்போது அப்படியில்லை. சீடர்கள் நாடப்பட்டு உதவப்பட வேண்டும். மகரிஷி: இது அறியாமையின் சின்னம். உலகத்தை படைத்த சக்திதான் உங்களையும் படைத்திருக்கிறது. அந்த சக்தியால் உங்களை கவனித்துக் கொண்டு பாதுகாக்க முடிந்தால், அதேபோல் அதனால் உலகத்தையும் கவனித்துக் கொண்டு பாதுகாக்க முடியும்.